அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோ ஒரு சுருக்கமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. காரணம் என்ன, இன்றைய நாள் மே மாதம் பதினைந்தாம் தேதி என்பது சர்வதேச நக்பா தினமாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. காரணம் என்ன என்பதற்கு முன்பதாக இந்த சமூக வலைதளங்கள்ல காசா தொடர்பாக அல்லது பலஸ்டைன் தொடர்பான செய்திகள் வருகிற போது சில சகோதரர்கள் அதனுடைய வரலாறு என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அந்த பிரச்சனையினுடைய பின்னணி என்ன என்பதையெல்லாம் தெரியாமலேயே கருத்து சொல்லக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம். அங்க அப்படி நடக்கத்தான் வேணும், பாலஸ்தீன மக்கள் தான் போய் அநியாயம் பண்றாங்க என்கிற கருத்துப்படையெல்லாம் பேசக்கூடிய சில பேரை நம்ம பார்க்க முடியும். அப்படியானவர்கள் முதலில் இன்றைய இந்த வீடியோவை நீங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். காரணம் என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீன மக்களுக்குரிய ஒரு பூமி. பாலஸ்தீனம் என்கிற பெருதேசத்துல இஸ்லாமியர்கள் மாத்திரம் வாழவில்லை. இஸ்லாமியர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் யூதர்களும் வாழ்ந்தார்கள். இன்றைக்கும் பாலஸ்தீன காசா அல்லது வெஸ்ட் பேங்க் எல்லைகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பாலஸ்தீன எல்லைக்குள் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்குரியது, எனவே அதை எங்களுக்கு தாருங்கள் என்கிற கோரிக்கையில் தான் பாலஸ்தீன விடுதலை போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஆனால் பாலஸ்தீனம் என்கிற பெருபூமிக்குள்ளாக இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டு தங்களுடைய நாடுதான் இது என்று அவர்கள் அபகரித்துக் கொண்ட பகுதியில் இருந்து கொண்டு அடுத்த பகுதிகள் முழுவதுமாக இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மீது கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இனவெறி தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதலாக நடைபெற்று வரக்கூடிய இந்த தாக்குதல்கள் என்பது ஜீரணிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத, உலகமே பார்க்காத மனித பேரவலமாக இருக்கிறது. ஒரு யதார்த்தமான நிலை என்ன தெரியுமா? ஹிட்லர் தன்னுடைய ஆட்சியின் போது யூதர்களை நாஜி படைகளை கொண்டு அழித்தான் என்கிற வரலாறுகளை பேசுகிற இந்த உலகம், அதே யூதர்கள் தங்களுடைய இராணுவத்தை வைத்துக் கொண்டும் அமெரிக்காவினுடைய இராணுவத்தினுடைய ஒத்துழைப்போடும் காசா மற்றும் பாலஸ்தீனத்தினுடைய பெருநிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அப்பாவிகளை கொத்து கொத்தாக கொன்று வருகிறது என்பதை ஏன் பேச மறுக்கிறோம், அல்லது ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம், ஏன் உள்ளம் அதை ஏற்றுக்கொள்வதற்கு பின்வாங்குகிறது என்கிற ஒரு மல்டி மில்லியன் கேள்விக்கு பதிலில்லாமல் இருக்கிறதா இல்லையா? எனவே இந்த விவகாரத்தில் அடிப்படையாக நம்ம புரிய வேண்டிய செய்தி என்னன்னா, இன்றைய நாள் நக்பா தினமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகள்ல மே மாதம் பதினைந்தாம் தேதி. அப்பொழுது இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை அவங்க உருவாக்கி இருக்கல. உருவாக்காத நேரமே இஸ்ரேலியர்கள் ஒன்றிணைந்து அவர்களுடைய இராணுவ பலத்தை கொண்டு, ஆயுத பலத்தை கொண்டு முழு பாலஸ்தீனத்திலையும் இருந்து லட்சக்கணக்கான மக்களை வெளியேற்றினார்கள். அந்த பகுதிகள் முழுவதும் எங்களுடைய இடம் என்று அவர்கள் அபகரித்துக் கொண்டார்கள். அபகரித்தது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நக்பா வெளியேற்றத்தின் போது மாத்திரம் ஏழரை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், பாலஸ்தீனத்தினுடைய மூத்த மக்கள், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும், தங்களுடைய கைகளில் பழைய கீ செயினை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கீயை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இடமே இல்லை, வீடுகளே இல்லை, அத்தனையும் அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் எங்கள் நிலம் என்றைக்காவது எங்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக அதனை கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி பாலஸ்தீனம் என்றாலே ஒரு ஓட்டமெலனுடைய ஒரு பகுதி காட்டப்படுவது நீங்க பார்க்கலாம். ஏன்னா இடைப்பட்ட நாட்கள்ல பாலஸ்தீனத்தினுடைய அந்த தேசிய கொடியை பயன்படுத்தக்கூடாது என்கிற தடைகளை எல்லாம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொண்டு வந்த நேரத்தில் அதற்கு பதிலாக அவர்கள் பயன்படுத்தியதுதான் வாட்டர்மெலோனுடைய பகுதிகளாக இருக்கிறது. அதனாலதான் வாட்டர்மெலோன் என்பது பாலஸ்தீன மக்களுக்கு மத்தியில ஒரு பிரபலமான ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால பகுதிகளில் ஏழரை லட்சம் மக்களை கொன்று குவித்த அதே ஆக்கிரமிப்பு ராணுவம் தான் தற்போது ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாளாகவும் நடைபெற்று வரக்கூடிய பாலஸ்தீன காசா மீதான தாக்குதல்கள் இதுவரைக்கும் எழுபத்தி ஐயாயிரம் அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்திருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களால் அடுத்து செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட காசாவினுடைய அனைத்து மருத்துவமனைகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பதாக கூட ஐரோப்பிய மருத்துவமனையின் மீது நாற்பத்தி ஆறு பங்கர் பஸ்டர் பாம்களை இஸ்ரேல் வீசி இருக்கிறது என்கிற செய்திகளை ஐநாவினுடைய அறிக்கைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில காசா என்கிற பூமியை எடுப்பதற்கொன்றும் இல்லாமல் அத்தனையும் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாங்கள் போராடுகிறோம், எங்கள் பூமிக்காக போராடுகிறோம், எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிந்தைய பாலஸ்தீன பெருபூமி எங்களுக்கு வேண்டும் என்கிற டபுள் ஸ்டேட் கோரிக்கையை அவங்க தொடர்ந்து முன்வச்சு வர்றாங்க. இஸ்ரேல் என்பது ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள், அது அதுவாக இருந்துவிட்டு போகிறது. ஆனால் எங்களுடைய நாட்டை எங்களுக்கு தாருங்கள், அதிலே நாங்கள் ஆட்சி செய்து கொள்கிறோம், எங்களுடைய மக்கள் நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனவே தங்களுடைய உரிமைக்காக போராடுகிறவர்கள் பயங்கரவாதிகள் என்றும் உரிமையை பறிக்கிறவர்கள் சுதந்திர போராளிகள் என்றும் காட்டப்படுவது மிக மிக அவலட்சணமானது, இழிவானது, ஏற்றுக்கொள்ள முடியாத சகோதரர்களை. உண்மையிலேயே சுதந்திரத்திற்காக போராடக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு நாம் துணை நிற்க வேண்டும். இறுதியாக இந்த இடத்துல நெல்சன் மண்டேலா சொன்ன ஒரு வார்த்தையை சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். சவுத் ஆப்பிரிக்கா சுதந்திரம் கிடைக்கிற நேரத்தில் தென்னாப்பிரிக்காவினுடைய சுதந்திர மாவீரராக செயல்பட்ட நெல்சன் மண்டேலா இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சுதந்திர போராட்டத்தின் விளைவாக சிறையிலே இருந்தவர். அவர் சுதந்திர தினத்தன்று பேசிய உரையில என்ன சொன்னார்னா, எங்களுடைய மக்களுக்கு சுதந்திரம் இன்றைக்கு கிடைத்ததாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம், உண்மையில் நமக்கு இன்றும் சுதந்திரம் கிடைக்கவில்லை. பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு என்றைக்கு தனி நாடு பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு உருவாகிறதோ அன்றைக்குத்தான் நமக்கு நிஜமான சுதந்திரம் கிடைக்கும் என்றார் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா முதல் தென்னாப்பிரிக்காவினுடைய அனைத்து மக்களும் முதல் மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் பாலஸ்தீன மக்களுக்காக இருக்கிற நேரம் நமக்கு தெரியும். கடந்த மூன்று நாட்களாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வந்திருக்கிறார். சவுதி, கத்தர், யுஏஇ உள்ளிட்ட நாடுகளுக்கு பயணிக்கிறார். அரபு நாடுகள் பொருளாதார வீழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவை பொருளாதார ரீதியாக தூக்கி நிறுத்துவதற்காக ட்ரில்லியன் கணக்கான அமெரிக்க டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு பண்றாங்க. டொனால்ட் ட்ரம்புக்கு நானூறு மில்லியன் பெறுமதியான யூஎஸ்டி பெறுமதியான விமானத்தை பரிசாக கொடுக்கிறார்கள். இப்படியே அவர்களோடு கொஞ்சம் குழாவி கொண்டிருக்கிறார்கள். காசாவினுடைய மக்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அழுது புலம்புகிறார்கள், பட்டினி சாவை எதிர்கொள்கிறார்கள். உண்பதற்கு உணவில்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. அவலத்தின் உச்சத்தில் இருக்கிறது காசா. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஆ முகுல் இபாதா, துஆ என்பது பிரார்த்தனையின் தலையாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் கையேந்துங்கள், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூமின்கள் அத்தனை பேரும் ஒரு உடலை போன்றவர்கள் என்றார்கள். உடம்புல ஒரு பகுதிக்கு காயம் வந்தால் மற்ற பகுதிகள் அத்தனையும் அதனால் பாதிக்கப்படும். மூமின்கள் அத்தனை பேரும் ஒரு கட்டிடத்தை போன்றவர்கள் என்றார்கள். இப்படி பல உவமானங்கள் உவமேயங்கள் நமக்காக சொல்லப்பட்டிருக்கிற நேரம் பாலஸ்தீன அன்பு சகோதரர்களுக்காக கையேந்த மறந்து விடாதீர்கள். அதே நேரத்தில் அன்பான பள்ளிவாயல் நிர்வாகிகளே, பள்ளிவாயலுடைய தலைவர்களே, ஹத்தீப்மார்களே, உலமாக்களே, நாளைய தினமும் புனிதமிக்க வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்திலும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராகவும் தொடர்ந்து குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கையையும் உங்களிடத்திலே முன்வைக்கிறேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் குழந்தையின் முகத்தை பாருங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய முகத்தை பாருங்கள், அவர்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டை பாருங்கள். அதே நேரம் நக்பாவினுடைய அழிவுகளையும் தற்போதைய காசாவினுடைய அழிவுகளையும் பாருங்கள். அந்த மக்கள் ஒவ்வொரு நிமிடமும் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மிக சந்தோஷமாக இருக்கிறோம். அப்படியான நிலையில நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், ஒரு பிரார்த்தனை, ஒரே ஒரு குனூத்து நாசிலா ஒவ்வொரு தொழுகைகளிலும். இதை கூட செய்யவில்லை என்றால் நாம் எல்லாம் யார் என்கிற கேள்வி நமக்குள்ளேயே எழுந்துவிடும். மனசாட்சியை கேட்டு பாருங்கள். இஸ்தஃப்து கல்பக் என்றார்கள் நபிகள் நாயகம், உன்னுடைய உள்ளத்தை நீயே கேட்டுக்கொள் என்றார்கள். பாலஸ்தீன மக்களுக்கான உங்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். அத்தனை பேரும் இறைவனிடத்தில் கையேந்துவோமாக. யாரையும் நம்ப வேண்டிய தேவை நமக்கில்லை, இனியும் நம்பவும் முடியாது. அத்தனை பேரும் கைவிரிக்கிறார்கள், கைவிடுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். அரபு தேசமே காசாவை ஏமாற்றுகிறது என்பது அச்சி அசலாக கண்ணுக்கு முன்னால் தெரிந்துவிட்டது. இறைவனிடம் கையேந்துவோம், இறைவன் பார்த்து கொள்வான். அவனிடம் மாத்திரம்தான் கையேந்த வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையட்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியாகவும் அந்த மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.